கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு பதினாலாம் வசனம். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும், சத்ரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரல் உண்டாகாது. அப்படின்னா நம் வீடுகளிலே ஏன் சத்ரு உட்புகிறான், ஏன் நம்ம குடும்பங்களில் சமாதானம் இல்லை, ஒரு நற்சீர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, நாம் பிசாசுக்கும் சத்ருகளுக்கும் இடம் கொடுக்கிறபடினால தான். நம்முடைய எருதுகள் பலத்தவைகளாக இருக்க வேண்டுமானால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபத்திலே தரித்து கொண்டிருந்தோமானால் நம்ம வீட்டிலுள்ள எல்லாம் பலத்து இருக்கும், எல்லா ஆசீர்வாதமும் உண்டாகியிருக்கும். உன்னுடைய மிருக ஜீவங்களாக இருக்கலாம், இல்லை நீ உன்னுடைய சம்பாத்தியத்திற்காக எதை செய்கிறாயோ அதனுடைய பர்த்து அது மிகுதியாக இருக்கும், அது பலனுள்ளதாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அதோடு அவர் வேதனையை கூட்டார். அப்போ அவரை நாம் துதிக்கவும் ஆராதிக்கவும் வீடுகளிலே செய்தோமானால் வீட்டுக்குள்ளே சமாதானம் உண்டாயிருக்கும். அப்போ சத்ரு உட்புக மாட்டான். அப்போ நம் வீதிகளிலே சமாதானம் கெட்டு போகாது, எப்பொழுதும் சமாதானமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், செய்திகளிலே நாம் பார்க்கும் பொழுது அநேக விபத்துகளும் கொலையும் கொள்ளைகளும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்கள். ஏன் இவைகள் எல்லாம் சம்பவிக்கிறது என்றால், நம் குடும்பத்தை எடுத்துக்கொண்டோமானால், நம் வீடுகளிலே வாழ்கிற நாம் ஒவ்வொருவரையும் நாம் தனிப்பட்ட முறையில் நாம் பார்த்தோமானால் எப்படி வாழ்கிறோம், ஒரு மனிதன் தனி மனிதன் எப்படி வாழ்கிறான், அவனுக்குள்ளாக தேவ பக்தி இருக்கிறதா, இல்லை ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப ஜெபம் நம்ம அனுதினமும் அதை செய்து கொண்டு இருக்கிறோமா? எதுக்காக ஜெபத்திற்கு நாம் முன் முன்மாதிரி நாம் சொல்லுகிறோம் அப்படின்னா, எதற்காக நாம் முன் வைக்கிறோம் அதை? ஜெப ஜெபம் முக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். ஜெபிக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய ஆள்கை நம் வீட்டுக்குள் இருக்கும். கர்த்தருடைய ஆள்கை நம் வீட்டுக்குள் இருக்கும் பொழுது சத்ரு உட்புற மாட்டான், நம் வீட்டுக்குள் வர மாட்டான். கெட்ட சிந்தைகளை இடம் கொடுக்க மாட்டோம். காரணம், நமக்குள் ஆள்கிறவர் கர்த்தர். நம்மை ஆள்கிற கர்த்தருக்கு துதியை செலுத்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நம் வீடு எப்பொழுதும் ஜெப வீடாய் காணப்பட்டிருந்தால் அந்தகார வல்லமைக்கு இடம் வராது, அது உள்புவதாது, அந்த சத்ரு உள்ளே வரமாட்டாங்க. தேவன் அதற்கு வேலி அடைப்பார். அப்படி நாம் பாதுகாப்போடு வாழ்ந்தோமானால் அந்த சீர் நமக்கு வந்து சேரும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும். அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்கிறது தான் பாக்கியம். அப்போ இந்த சீரை பெற்றுக்கொள்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்றால் இந்த ஆசீர்வாதங்கள் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தோமானால் நாம் ஜெபிக்கிறது இல்லை, ஜெபத்தினால தான் நாம் இதை பெற்றுக்கொள்ள முடியும். வீட்டுக்குள்ளே ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், ஏன் ஏற்றத்தாழ்வுகள், ஏன் முரட்டாட்டங்கள், ஏன் கீழ்ப்படிதல் இல்லை, ஏன் பிள்ளைகளுக்கு அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை காணப்படாமல் இருக்கிறது, ஏன் எல்லாரும் போராடி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா நாம் சரியான வழியிலே தேவனை துதிக்கவோ ஆராதிக்கவோ இல்லை, ஜெபிக்கவோ இல்லை. அப்போ குடும்ப ஜெபத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால், குடும்ப ஜெபம் இல்லாத வீடு வந்து கூரை இல்லாத வீடு. அப்படி என்றால் எல்லா விதமான அஸ்தங்களும் உன் வீட்டுக்குள்ளாக வந்து சேரும். அப்படி வந்து சேரும் பொழுது நம்முடைய சமாதான கேடு உண்டாகிவிடும், பிரிவினை வந்துவிடும். அப்படி பிரிவினை வரும் பொழுது நாம் எப்ப அநேக குடும்பங்களை நாம் பார்க்குறோம் அல்லவா? ஏன் இந்த பிரிவினை வந்தது? நிதானம் இல்லை, யோசனைகள் இல்லை, கர்த்தருடைய ஆலோசனை இல்லை. அதனால் நாம் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ கர்த்தருடைய சீரை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ தேவனை துதிக்கிறவரும் ஜெபிக்கிறவரும் தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறவருமாய் இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையை காண முடியும். அப்பொழுது எருதுகள் என்று இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிமூணாவது வசனத்தில் சொல்லுகிறது, எங்கள் களஞ்சியங்கள் சகலவிதமான வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பியிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் களஞ்சியங்கள் நிரப்பப்பட வேண்டுமானால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ ஆசீர்வாதம் என்பது தேவனை துதிக்கும் பொழுதும் ஆராதிக்கும் பொழுதும் ஜெபிக்கும் பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ உன் களஞ்சியம் நிரக்க நிரப்பப்பட வேண்டும். உன்னுடைய வீட்டுக்குள் சமாதானம் உண்டாகி இருக்க வேண்டும். உன் வீதியிலே சமாதானம் காணப்பட வேண்டும். கூக்குரல் சத்தம் இராது இருக்க வேண்டுமானால் நாம் தான் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்கள், நம்மளுடைய மாவட்டங்களில் எத்தனை விதமான கொலைகள். அப்போது அது அது அதனால் அந்த வீதிகளிலே கூக்குரல் சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், இரத்தம் சிந்துதல். இப்போ இவைகளெல்லாம் மாறணும். கொலை வெறிக்கு ஒருவருக்குள்ளும் வராதபடி அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் அவர்களுக்குள் வர வேண்டுமானால் அறிந்த கர்த்தரை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் தான் அவர்களுக்காக உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க வேண்டும். முதலாவது நம்முடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க வேண்டும். பிற்பாடு நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய தேசத்திலே ஒரு சமாதானத்தை காண முடியும். அப்போ நாம் நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம் வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம் வீதியில் உள்ளவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இது நிமித்தம் ஒரு மாற்றம் உண்டாகும். அப்போ இந்த இப்படிப்பட்ட ஒரு சீரை பெற்ற ஜனம் பாக்கியவான்கள் அப்படின்னா யார் இந்த பாக்கியவான்கள் என்று பார்த்தோம்னால் கர்த்தரே தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளவர். அப்போ அந்த ஜனம் ஜெபிக்கிற ஜனமாய் இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு கடந்து போவதற்காக அல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செய்ய வேண்டும், அதை நேர்த்தியாய் செய்ய வேண்டும், ஊக்கமாய் செய்ய வேண்டும், உறுதியாய் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமானால் நமக்குள் ஒரு மாற்றம் மாத்திரமல்ல, நம் குடும்பத்துக்குள்ளும் ஒரு மாற்றம், நம்மை சார்ந்திருக்கிறவர்களுக்குள்ளும் ஒரு மாற்றம், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்குள்ளும் ஒரு மாற்றம் உண்டாகும். அதுதான் நற்சீர். அப்போ சகலவிதமான ஆசீர்வாதத்தோடு உன் களஞ்சியம் நிரப்பப்பட வேண்டுமானால் நாம் மாத்திரமல்ல, நாம் நன்மை செய்கிறவர்களாய் பிறர்க்காய் ஜெபிக்கிறவர்களாய் நாம் காணப்பட்டோமானால் நம்மை மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். கர்த்தர் அதற்காகவே நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றோமானால் நாம் உத்தரவாதம் எடுத்து நம்மை மாத்திரமல்ல, நமக்காக மாத்திரமல்ல, நம் குடும்பத்திற்காக மாத்திரமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற ஜனங்களுக்காகவும் நாம் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அப்போ உன் வீட்டுக்குள் ஜெப ஆவி எப்பொழுதும் நிரம்பி இருக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோமானால் நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்போ ஏன் நமக்கு இன்னும் சத்ரு போராட்டமாக இருக்கிறது? ஏன் சமாதானம் இல்லை? ஏன் நம்ம குடும்பத்துக்குள்ளே பிரிவினைகள் அப்படின்னா நமக்குள்ளாக கர்த்தருடைய ஆவி இல்லை. ஆவி இருந்தால் மனிதருக்குள்ளாக உன்னை நேசிக்கிற போல பிறரை நேசி என்று சொன்ன தேவனுடைய வார்த்தை நமக்குள் கிரியை செய்யும். நீ எப்படி உன்னை நேசிக்கிறையோ அதே போல பிறர் நேசி என்று சொல்லி கற்றுக் கொடுத்தாரே, அந்த வார்த்தை உனக்குள் வந்துவிட்டால் நீ எல்லோரிடத்திலும் அன்பை செலுத்த ஆரம்பித்து விடுவாய். இந்த அன்பு தான் பெரிய சுவிசேஷமாய் மாறுகிறது. அப்போ கெட்ட சிந்தைகள் நமக்குள் வராது, ஒருவருக்கு தீங்கு செய்ய எண்ணாது. அப்போ நாம் எதை செய்கிறோமோ அதனுடைய பிரதிபலன் தான் நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். அப்போ சத்ரு ஏன் நம் வீட்டுக்குள் வருகிறான் என்று பார்த்தோமானால் நாம் இடம் கொடுக்கிறபடினால் தான். அதனால் ஆசீர்வாதமே இல்லை, குடும்பத்தில் ஒரே போராட்டம், வீதிகளில் சமாதானற்ற நிலை என்று சொல்லி கடந்து போவதற்காக அல்ல.
ஒவ்வொருவரும் அதை குறித்து அதை உத்தரவாதம் எடுத்து ஜெபிப்பதற்காகவே கர்த்தர் நம் மீது நோக்கமாக இருக்கிறார். நாம் எதை செய்கிறோம் என்பதை, நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை உணரும்படியாக வேதத்தினுடைய வார்த்தை ஒவ்வொரு பொழுதும் நம்மை எச்சரித்து கொண்டே இருக்கிறது, நாம் எதை செய்கிறோம் என்று. அப்போ நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நீ ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறாய், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்ற விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை புரிய வேண்டும். அப்போ அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்போ அவர் இன்றி நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அவரை உறுதியாய் பற்றி கொள்வதற்கு அவரை நாம் ஆராதித்து அவரிடத்திலே ஜெபித்து அவரிடத்திலே வேண்டுதல் செய்யும் பொழுது, அவருக்குள்ளாக நாம் மன மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது தான் தேவன் நம்மை வேலியடைத்து பாதுகாப்பார். அதனால தான் சொல்கிறது, நம்ம வீட்டில் ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா, அந்த பிரச்சனைக்காக நம்ம போராடி கொண்டிருப்பதை காட்டிலும் அதை தேவனுடைய சமூகத்தில் வைத்து ஜெபிக்க ஆரம்பித்து விட்டோமானால் அந்த ஜெபத்தை கேட்கிறவர் நம் அருகிலே இருக்கிறார். நீ ஜெபிக்க ஆரம்பித்த உடனே உன்னுடைய காரியங்கள் எல்லாம் மாறும். ஆனால் பிசாசானவன் ஜெபிக்க விடாதபடி தடைகளையும் போராட்டத்தையும் சிந்தைகளையும் மாற்றி விடுவான். நாம் இடம் கொடுத்தோமானால் அதிலே அகப்பட்டு போய் விடுகிறோம். அதனால தான் நம்ம குடும்பத்தில் பிரிவினைகள்லாம் வருது. அதனால் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நீ யாரிடத்திலும் எதுவும் சொல்ல வேண்டாம். நீ அறக்கதவை பூட்டி கொண்டு தேவனிடத்தில் நீ மன்றாடினானால் வெளியரங்கமாய் பதில் தருகிற தேவன். அதனால் இயேசு கிறிஸ்து நன்மை செய்வராய் சுற்றி திரிந்தார். இப்போ நம்ம அவர்கிட்ட இருந்து எதை நாம் கற்றுக்கொண்டோம்? இப்போ அவ இயேசு என்ன நமக்கு சொன்னாரோ அதன்படி நாம் செய்தோமானால் பாக்கியம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம். நற்சீர் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு நம் வீடு ஜெப வீடாய் காணப்பட வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது நமக்குரியவைகளை கர்த்தர் பெருக பண்ணுவார், பலத்தவைகளாய் மாற்றுவார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உற்றார் உறவினர்களை ஆசீர்வதிப்பார். அப்படி அந்த ஆசீர்வாதம் தான் நிரந்தரமான ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துனுடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். ஆனால் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அனுதினமும் நாம் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அதனால் வாழ்க்கையில் தனிப்பட்ட ஒரு மனிதர்களை நாம் எடுத்து பார்த்தோமானால் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கர்த்தரோடு நாம் எப்படி இருக்கிறோம். நாம் ஒரு நல்ல ஐக்கியத்தில் இருந்தோமானால் கர்த்தரோடு இணைந்திருப்பது தான் நல்ல ஐக்கியம். அந்த ஐக்கியத்தில் இருந்தோமானால் எந்த கேடும் நமக்கு சம்பவிக்காது. கர்த்தர் எல்லா கேடுகளுக்கும் விலக்கி பாதுகாப்பார். அப்போ அவரிடத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும்.
அப்போ நாம் எல்லாரும் ஒன்றே ஒன்று தான், நற்சீரை பெற்றுக்கொள்வதற்கு பிரயாசப்படுகிறோம். ஆனால் அதனுடைய வழி கரெக்டான வழியில் நாம் போகிறோமா, சீராக அந்த சீரான வழி செவ்வையான வழியை நாம் பிடித்து நடக்கிறோமா என்பதை நம்முடைய வாழ்விலே அதை அனுதினமும் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அதனால் நம் வாழ்க்கையில் முதல் முதலாக தேவனை ஆராதிப்பதும் ஜெபிப்பதும் நம் வீட்டில் இருந்தோமானால் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கிருபை புரி புதிதாயிருந்து புதிதாய் வழி நடத்துவார். அப்படி வழி நடத்தும் பொழுது நம் வீட்டுக்குள் சமாதானம் உண்டாயிருக்கும், வீதிகளிலேயும் சமாதானம் உண்டாயிருக்கும், ஜனங்கள் சமாதானத்தோடு வாழ்வார்கள், நம் குடும்பமும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் மலை மேல் இருக்கிற பட்டணமாய் மாற்றி விடுவார். அதனால் உன் களஞ்சியம் சகலவிதமான வஸ்துக்களாய் நிரப்பப்பட வேண்டுமானால், உன் கிராமம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டுமானால் நாம் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அப்படி நாம் ஜெபித்தோமானால் கர்த்தர் அந்த சீரை தந்தருள்வார். இப்படிப்பட்ட ஒரு சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோமாக. என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் வாழ்விலே செய்வாராக. ஆமென். அன்பின் பிதாவை, இதுவரையிலும் அப்பா ஜெபத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் வாழ்ந்திருக்கலாம், ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆயினும் எனக்காக, என் குடும்பத்திற்காக மாத்திரம் அல்ல, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்காக, என் கிராமத்திற்காக, என் நகரத்திற்காக, என் பட்டணத்திற்காக, என் மாவட்டத்திற்காக, மாநிலத்திற்காக, தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்களா எங்களை மாற்றுவீராக. எங்கள் களஞ்சியங்கள் மாத்திரம் அல்லப்பா, எத்தனையோ பேர் தெக்கற்றவர்களாக நிற்கிற பிள்ளைகளுடைய கரங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட, இனி எங்கள் தேசத்தில் இரத்தம் சிந்தாதபடி, கொலை வெறிகள் உண்டாகாதபடி, ஆமாப்பா, அநேகருடைய இருதயத்துக்குள் இருக்கிற கடினமான சிந்தைகளெல்லாம் அகற்றப்பட்டு ஒருவருக்கொருவர் நேசிக்கிறவர்களாய் மாறுவதற்கு அப்பா நாங்கள் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுவேரா. அநேகரையும் ஆசீர்வதியும். என்னோடு இணைந்து ஜெபித்த பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவர்கள் வேண்டுதல் எல்லாம் கேட்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது நம் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். தொடர்ந்து உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்து கொள்வதற்கான தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless.